நீ சாப்பிட்ட அதே டிஷ்ஷை தான் நிறைய கஸ்டமர்ஸ்க்கும் சப்ளை பண்ணேன். ஐயோ, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்குமோ?
அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, ரொம்ப யோசிக்காதீங்க.
அது சரி, அது இந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா இந்நேரம் ஃபோன் வந்திருக்கும். இல்லை பேபி, இல்லை, வாமிட்டிங்க்கு வேற ஏதோ Reason இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, தெரியல கோபி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் தூங்கணும்.
ஆ
ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும்.
ஏய் ஷூரா? டாக் டாக்டர் வேணா பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆ வேண்டாம், டாக்டர்லாம் வேண்டாம்
இல்லை மெடிசன் ஏதாவது கஷாயம் ஏதாவது வேணுமா?
வேண்டாம்.
ஓகே. எனக்கு ஒன்றுமே புரியலையே, திடீர்னு வாமிட்டிங், அதுவும் இவ்வளோ தடவை எடுத்திருக்க, அப்படிலாம் வரக்கூடாதே, பயமா இருக்கு ராதிகா. சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, வா படு படு, ரெஸ்ட் எடு. Relax relax baby. ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, ஓகே?
ம்.
இரு, ஷெஃப் கிட்ட நாளைக்கு பேசுகிறேன். அவர் கொடுத்ததுல ஏதாவது தப்பு இருந்தா நான் கண்டுபிடிக்கிறேன்.
Show.
You relax, okay? சரி சரி சரி, ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு. நான் பேசியே உன்னை கொன்றுவேன்னு நினைக்கிறேன். ஆ ஓகே.